பாக்கெட் இருக்குல்ல, பால் பாக்கெட்டை வாங்கின்னு வந்து அதை என்ன பண்ணுங்க, நம்ம வந்து சோப் பவுட்ரு இருக்குல்ல, ஏரியல் பவுட்ரு, ஒரு ஸ்பூன் ஏரியல் பவுட்ரு போடுங்க ஒரு பாத்திரத்தில். அந்த ஏரியல் பவுட்ரு போட்டு இந்த பால் கவர் நீங்கள் வாங்குனீங்க பாரு, அந்த பால் கவரை அது உள்ளே போட்டுருங்க, பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. எவ்வளோ கவர் இருக்குதோ அது முழுகிற அளவுக்கு போட்டு அதை ஒரு மணி நேரம் வந்து கேஸ் அடுப்பில் வைங்க. ஆ தண்ணி கொதிக்கட்டும் நல்லா, இந்த இதுவில் வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த நேமெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போகிறதுக்காக நம்ம அந்த இது கெமிக்கல்லாம் போகிறதுக்காக அது. அடுத்தது அதை இறக்கணும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா இல்லையா, பாத்திரத்தை இறக்கி வச்சுட்டு ஒரு ப்ரெஷ்ஷு, பொதுவான ப்ரெஷ்ஷு ஏதாவது ஒரு ப்ரெஷ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த பேப்பரில் வந்து இந்த இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். பேப்பரில் இந்த மாதிரி பேப்பரை நான் அப்புறமா வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் இந்த மாதிரி வரைஞ்சி பேப்பரில் இது பண்ணிக்கணும். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது என்ன பண்ணணும், நம்ம சிசரில் வந்து கட் பண்ணிக்கணும்.
இது செக் பண்ணி இங்க எதுவும் மிஸ் ஆகாது.
இப்ப விக்கிற முழத்துக்கு இதான் பெஸ்ட். ஒண்ணு வேணா செலவு பண்ணலாம். அந்த ஸ்ப்ரே பண்ணி அந்த சென்ட் ஒண்ணு அடிச்சுக்கலாம்.
இல்லைங்க, வாஷ் பண்ணிட்டாவே அது நல்லா க்ளீன் ஆகிடும்.
அதான் வாஷ் பண்ணிட்டு ஒரு சென்ட்,
கலர் கலராகவும் விற்கிது பேப்பருங்க. இல்லை நம்ம பாலிஸ்டர் துணிலையும் விற்கலாம். இது பாருமா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும்.
நம்மளால பூ வாங்க முடியாது. செஞ்சு கொடுத்து இதுதான் விஷத்துக்கு.
ஒரு மெத்தடு இந்த மாதிரி கட் பண்ணலாம், ஒரு மெத்தடு வந்து இந்த மாதிரி கட் பண்ணலாம். இந்த பாருங்க, வங்கி வங்கியாக நாலு வங்கி வரணும்.
அதாவது வங்கி வங்கியா வருது.
அப்போ தான் மடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்தா என்னென்ன
காமிங்க, எல்லாரும் பாத்துருவாங்க.
அப்போ தான் பாருங்க எல்லாம். இதை என்ன பண்ணுங்க, அப்படியே மடிங்க நாலாக. இந்த பாரு, இப்படி ஒரு மடி, இதை இந்த மாதிரி தான் ஒரு மாதிரி நாலு நாலு பீஸாக வரும். பிரிச்சுட்டு அப்புறம் நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்க இதெல்லாம், இதை அப்படியே வச்சு கட் பண்ண வேண்டியதுதான். பாருமா, எல்லாம் இந்த மாதிரி வரும். அதை என்ன பண்ணோம், ஒரு ஒரு பீஸாக வந்து க கட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இல்லை எல்லாமே ஒன்றா சேர்த்து கூட கட் பண்ணிக்கலாம்.
வீடு.
ஃபஸ்ட்டு வந்து ஒன்று இருக்குங்களா இப்படி?
ம்.
ஃபஸ்ட்டு மெத்தடு வந்து இந்த பக்கம் ஒரு மடி மடிக்கணும்.
ம்.
அடுத்தது வந்து இங்கே பின்பக்கம் இருக்குது பாருங்க, அதை ஒரு மடி மடிச்சிடுங்க.
ஆ.
அடுத்தது இந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்க, மடிச்சுட்டா இது இப்படி வரும். புரியுதா? அப்புறம் இன்னொரு மெத்தட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இதை வந்து அதே மாதிரி தான், இதுவும் நடுவில் ஒரு மெத்தடு, இப்படி ஒரு மெத்தடு,
பாதி.
இது ஒரு மெத்தட் ஆச்சா. அடுத்தது வந்து இதை வந்து இந்த பக்கம் ஒரு மெத்தட், இதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு இந்த பக்கம் ஒரு மெத்தட்.
ஓகே,
ஆ பாருங்க, அதான் இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிங்க, நிறைய வரும்.
கட் பண்ணிட்டு நம்ம அதை கோத்துக்க வேண்டியது.
அதை வந்து ஊசி நூலில் போட்டு அப்படியே கோக்க வேண்டியதுதான்.
Super super super. இது மேம்
அது இந்த மாதிரி தான். ஆமாம், நாலு
போதும் இது வரைக்கும்.
அவ்வளோ.
ஏரியல் பவுடரை கொட்டி யாரும் யாரும் சண்டை போடக்கூடாது, ஷேர் பண்ணி எடுத்துக்கணும். Okay, mix with. ஆனா இது அப்படியே கதம்பம் மாதிரியே இருக்குது.
எல்லா கலர்லையும் இருக்குது. எல்லா கலர்லையும் நம்ம பார்த்தா இதுதான் முக்கியமானது பெண்களுக்கு.
ஆ எங்க?
மேரேஜுக்கு போட்டு போகலாம், இல்லை நம்ம பர்த்டேக்கு போடலாம், இல்லை குழந்தைங்களுக்கு.
நீங்க பாலியஸ்டர் துணி வாங்கி பண்ணிக்கங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் பால். அது எப் எதுக்காக இப்போ காமிச்சேன்னா, இப்போ டெம்பரரிக்கு
இது வந்து இது வந்து இது வந்து ஆர்டிபிஷியல், அதாவது குழந்தைங்களுக்கு ஒரு கிரியேட்டிவா சொல்லி கொடுக்கறதுக்காக.
இது வந்து
நீங்க கல்யாணத்துக்கு போறீங்கன்னு சொல்லும் போது நான் சொன்னது பாலியஸ்டர் துணியில வாங்கி.
பாலிஸ்டர் தான்.
இப்ப இது நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி.
இது வந்து நான்
பட் கல்யாணத்துக்கு போறோம்னும் போது நம்ம பாலியஸ்டர்ல போட்டா அது நீட்டா இருக்கும்.
திடீர்னு பாருங்க, இப்படி ஒரு பாதி மடிச்சிட்டிங்களா? அதே மாதிரி பின்பக்கம் ஒரு இதழ் வருதுல்ல, அந்த பக்கம் ஒரு பாதி.
யாருன்னா இருக்கிறாங்களான்னு பாக்குறேன்.
இப்போ இந்த ஊசியை வந்து நான் இப்போ தற்சமயத்துக்கு நூலை வச்சுக்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது வச்சு பண்ணிவிட்டு இதை வந்து இந்த ஊசியை வந்து தலைக்கீழ இப்படி கு இப்படி குத்திங்கோ, இந்த மாதிரி இப்படி குத்திட்டிங்களா?
அதுதான் கிருஷ்ணப்பா பசங்களும் வரேன்னு அப்புறம் ஆட்டோ வச்சிருக்காங்க. பார்க்ல ஃப்ரீயா ஆர்டிபிஷியல் ஜுவல்லர்லாம் கற்றுக் கொடுத்துருவோம்ல, பார்க்ல தான் வந்திருக்காங்களா பஸ்ஸு.
இதை என்ன பண்ணுங்க, இந்த இதழ் வச்சுருக்கீங்களா, இதை நடு சென்டரில் பிடிக்கணும். இந்த பக்கம் பிடிச்சிங்கோ, இந்த பக்கம் பிடிச்சிங்கோ, அவ்வளோதான்.
நான் முடிச்சுட்டேன், வந்துடலாம் சொன்னேன்.
இதை வந்து நடுவில் போடுங்க. ஆ வந்து பாருங்க, நான் ப்ராக்டிஸாக இருக்கிறத வச்சு கையிலே போட்டுருவேன். நீங்கள் வந்து இதில் போட்டு இது பண்ணுங்க. ஆ இது பாருங்க, இந்த மாதிரி வந்து எல்லாமே கோத்துருவோம். இது வந்து கலர் கலராக நம்ம நடுவில் கூட போடலாம். இது பாருங்க, நம்ம துணி ஏதோ துணி தான், பாலிஸ்டர் துணி வந்து க்ரீன் கலரு, இது வந்து கனகாமரம் கலர், அவ்வளோதான்.
துணியில துணியில போட்டிருக்காங்க.
இதை வந்து நம்ம அப்படியே வச்சுன்னு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அதை அப்படியே கொடுங்களேன் பசங்களுக்கு காமி.
பசங்களுக்கு வந்து நல்லா பாருங்கள்.